வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்து இயற்கை விவசாயி கவிதா பேசுகிறேன். கடலக்கா போட்டு இன்றைக்கி 124வது நாள். பாருங்க, கடலக்கா பிடுங்கிட்டு இருக்கோம். செடியை காட்டுப்பா, இன்னும் 2-3 செடி பிடுங்கி காட்டு. 124வது நாள் இன்றைக்கி கடல போட்டு. கடலக்காய் பிடுங்கிக்கிட்டு இருக்கிறோம். அரை வெயில் மட்டும்தான் நேற்று தண்ணி விட்டேன். இதை பாருங்கள், இந்த அங்கே கேட் வால்வு இருக்குது பாருங்கள். அந்த கேட் வால்வு அந்த செடியோடு தண்ணி விட்டுருக்கேன். அதோடு இதை பிடுங்கி போட்டுட்டு இன்றைக்கி கடலக்காய் பொறிக்கணும். கடலக்காய் போட்டு 124வது நாள் இன்றைக்கி கடலக்காய் பிடுங்கிட்டு இருக்கோம். நன்றி நன்றி இறை சக்திக்கு கோடான கோடி நன்றிகள்.